வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உலகம் ஏன் இந்தியாவை நோக்கி அதிகமாக வர்றாங்க? உலக நாடுகள் ஏன் இந்தியாவை அதிகமாக விரும்புகிறாங்க? இதுக்கு முக்கியமான காரணகர்த்தா யார்? இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாகவே ஒரு ட்ரெண்டிங்காக எல்லா நாடுகளும் வந்து ஒரு ஒப்பந்தங்கள், நம்ம நாட்டு அதை பிரதமரோட பேச்சுவார்த்தை, பாதுகாப்பு ஒப்பந்தம், இது மாதிரியான ஒரு இந்தியாவை நோக்கி உலக நாடுகள்லாம் வர தொடங்கியிருக்கு. அது காரணம் ஏன் அப்படின்னா அதற்கு நம்மளுடைய அருமை அண்ணன் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் காரணம். உங்களுக்கு உலக நாடுகளையே வந்து அச்சுறுத்தி வர்த்தக போர், டேரிஃப், வீக்கான நாட்டு அதிபரை கடத்திக்கிட்டு வர்றது, இது போன்ற ஒரு மோசமான சூழ்நிலையை வந்து தற்சமயத்துக்கு நிலவிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு நாடும் அமெரிக்காவை நம்ப தயாராக இல்லை. இந்த சூப்பர் பவர் அப்படிங்கிறத மாற்றி, அதாவது மல்டி போலார் வேர்ல்டாக மாற்றுறதுக்கான எல்லா ஒரு வேலைகளையுமே உலக நாடுகள் அனைத்துமே ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஒரு அமைதியான ஒரு பீஸை விரும்பக்கூடிய ஒரு நாடாக, எல்லா உலக நாடுகளுக்கும் ஒரு தோழனாக இருக்கக்கூடிய ஒரு நடுநிலை தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நாடாக உலக நாடுகள் அனைத்துமே இந்த இந்தியாவை நம்மளை பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து யூகே கூட நம்ம ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் போட்டோம். இப்போ 27 நாடுகள் ஒன்றிணைப்பான ஐரோப்பிய யூனியன் நாடுகளோட ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் போட்டோம். பிரேசில், கனடா இரண்டு நாடுகள் கூட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் கூடிய விரைவில் வந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து உலக நாடுகள் வந்து அமெரிக்காவை தவிர்த்து நம்ம ட்ரம்ப் அவர்கள் மேக் கிரேட் அமெரிக்கா எகைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினை ஏற்படுத்தி முன்னெடுத்து போனார். ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா மேக் அமெரிக்கா அலோன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து இப்போ உலக நாடுகளிடையே போய்கிட்டு இருக்கு. இதில் ஒரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கனடா அமெரிக்காவுடைய மிக நட்பு நாடாகவும் அமெரிக்காவினுடைய நெய்பர் கண்ட்ரி பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி கனடா அமெரிக்கா விட்டு வெகு தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. சைனா கூட ஏற்கனவே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆயிருச்சு. இந்தியா கூட இந்த வர்த்தக ஒப்பந்தம் இந்த 2020 வந்து சைன் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வரும் மாதம் பிப்ரவரியில் திரு மார்கானி அவர்கள், கனடாவினுடைய பிரதமர், இந்தியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். இதில் வந்து மிக முக்கியமான ஒப்பந்தங்கள், குறிப்பாக யுரேனியம் ஏற்றுமதி. இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி இதில் வந்து எனர்ஜி செக்யூரிட்டியை பலப்படுத்துவதற்கான வேலைகளில் இந்தியா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூட் ஆயில் இறக்குமதி, ரேர் எர்த் இறக்குமதி, யுரேனியம் இறக்குமதியில எல்லாம் வந்து இப்போ தற்சமயத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக வரப்போது தான் இந்த கனடா இந்தியா கூட செய்யக்கூடிய ஒப்பந்தம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு யுரேனியம் ஏற்றுமதி செய்வதற்காக கனடா வந்து ஒப்பந்தம் செய்வதற்கு அடுத்த மாதம் இங்கே வர்றாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து உறுதி ஆயிட்டு அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட $2.8 பில்லியன் அளவிலான யுரேனியம் டீல். ஆனால் இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்க, இதை லாங் டேர்மாக வேணும், 10 ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் ஒரு 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு கூட இந்த இதை வந்து இல்லை பர்மனண்டாக சப்ளை செய்வதற்கான ஒரு ஒப்பந்தத்தை போடுவதற்கான முயற்சிகளையும் ஈடுபடுறாங்க. முதற்கட்டமாக 10 ஆண்டுகளுக்கோ 20 ஆண்டுகளுக்கோ யுரேனியம் ஏற்றுமதி செய்வதற்கு இந்தியா கூட அவங்க ஒப்பந்தம் செய்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இது கனடாவுக்கும் மிகப்பெரிய நன்மையை பயக்கும். காரணம் ஏன் அப்படின்னா $2.8 பில்லியன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி. இந்தியாவுக்குமே வந்து ஒரு எனர்ஜி செக்யூரிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து இந்த மூவ் அப்படிங்கிறது கனடா வந்து இந்தியாவுக்கு யுரேனியம் ஏற்றுமதி செய்யுதுங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பவர் மூவ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். காரணம் ஏன் அப்படின்னா அமெரிக்காவினுடைய தற்சமயத்துக்கு அந்த அந்த டேரிஃப் வார், இந்த வர்த்தக போரிலிருந்து கனடா வந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது வெறும் யுரேனியம் ஏற்றுமதி ஒப்பந்தமா அப்படின்னா அது கிடையாது. கண்டிப்பாக ஏஐ மற்றும் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் டீலும் வந்து செய்கிறதுக்கு வந்து இப்போ இதாக இருக்காங்க. இதில் வந்து இந்த ஏன் ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்தியாவும் வந்து அந்த இவி வெஹிக்கிள், அதாவது எலக்ட்ரிக்கல் பவர்டு வெஹிக்கிளுக்கு இந்தியா வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்னா வந்து காற்றின் தரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், இந்தியாவில் மாசுபாட்டை குறைக்கணும். அந்த க்ரீன் எனர்ஜியில் வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து நாம் இந்த பெட்ரோல் டிபெண்டன்சியை குறைக்கணும். நாம் வந்து அதிகமாக க்ரூட் ஆயில் இறக்கிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்க வெஹிக்கிள்ஸை ஒரு 80% இவி வெஹிக்கிளாக மாற்றினா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரோலிய இறக்குமதியை கொஞ்சம் குறைக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய அந்த ஜிடிபி வந்து மிகப்பெரிய அளவில் இதனால் பாதிக்குது, இந்த பெட்ரோல் இறக்குமதி மிகப்பெரிய அளவில் நம்ம பண்ணுறதுனால. ஸோ அதனால நமக்கு அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லித்தியம், அயன், பாக்சைட்டு இது போன்ற ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் பற்றாக்குறை இருக்குது. அதனால அதையும் நாம் கனடா கிட்ட ஒரு ரெகுலராக லாங் டேர்ம் நம்ம வாங்குறதுக்கான இந்த ஒப்பந்தமும் வந்து இதில் இந்த ஒப்பந்தம் வந்து இறுதியாக போகுது அடுத்த மாதம். இது வந்து அமெரிக்காவுக்கு மேலும் ஒரு ஒரு கோபத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. காரணம் ஏன்னா யூயு வந்து அமெரிக்கா சம்மதம் இல்லாமல் தான் இந்தியா கூட வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. கனடா வந்து போன மாதம் தான் சைனா கூட வந்து எஃப்டிஏ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணாங்க. இப்போ வந்து யுரேனியம் ஏற்றுமதிக்கு வந்து சைன் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய தலையீடோ அமெரிக்காவினுடைய ஒப்புதல் இல்லாமையோ நடக்கிறதுனால எங்கே உலக நாடுகள் இதுவரைக்கும் வந்து கனடா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் எல்லாம் இந்தியா மன்னிக்கணும், அமெரிக்கா வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. சமீப நாட்களாக இந்த கட்டுப்பாடு தளர்ந்து அமெரிக்காவை விட்டு விலகி எல்லா நாடுகளும் வந்து இந்தியாவை நோக்கியும் சைனாவை நோக்கியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு சிறந்த நண்பனாக இந்தியாவை வந்து எல்லா வெஸ்ட், அதாவது மேற்குலக நாடுகள் வந்து இந்தியாவை பார்க்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. பிரேசில் அதிபர் அவரும் வந்து அடுத்த மாதம் வந்து இந்தியாவுக்கு வர இருக்கிறார். அவருமே வந்து ட்ரேட் அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணுறதுக்கு தான் வர்றாரு. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலுடைய மிகப்பெரிய ஒரு ஏர்கிராஃப்ட் உற்பத்தி நிறுவனம் எம்பரர் வந்து இந்தியாவில் வந்து ஒப்பந்தம் பண்ணி, டாட்டான்னு நினைக்கிறேன், இந்தியாவோட வந்து மேனுஃபேக்சரிங் ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது மேக் இன் இந்தியா திட்டத்தில் பிரேசிலோட எம்பரர் நிறுவனம் ஜாயின் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக வந்து பார்க்குறாங்க. இந்தியா வந்து இந்த ஏர்கிராஃப்ட் உற்பத்தியில் ஏற்கனவே டாட்டாவும் ஏர்பஸும், அதாவது ஸ்பெயினோட ஏர்பஸும் வந்து ஏற்கனவே வந்து ஒப்பந்தம் நடத்தி ஃபேக்ட்ரி வந்து மேனுஃபேக்சரிங்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எம்பரர் வந்து இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கு. அதானி அவர்களும் ரஷ்ய நிறுவனமும் வந்து ஒரு ஜாயின் வெஞ்சரில் இன்னொரு ஏர்கிராஃப்ட் நிறுவனத்தை வந்து தொடங்குவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வருது. ஸோ ஒட்டுமொத்தத்தில் இன்னும் ஒரு 5 to 10 ஆண்டுகள் இந்தியா வந்து ஒரு மிக முக்கியமான இடத்துல ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக எப்படி சைனா இப்போ இருக்குதோ அதில் ஒரு 80-90% அளவுக்காவது, ஒரு 80% அளவுக்காகவாது இந்தியா வந்து மேனுஃபேக்சரிங்கில் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு முன்னேறுவதற்கான முன் ஏற்பாடுகளில் வந்து இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னுமே சொல்லலாம். இது வந்து ஒரு இந்தியாவுக்கு இந்த 2025-26 வரக்கூடிய காலங்கள் வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை மக்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.